வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் இருக்கக்கூடிய பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரம் தான் இதுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆறு அதிகாரங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம் நான் ஏற்கனவே சொன்னேன் பத்தொம்போது அதிகாரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் அந்த பத்தொம்பது அதிகாரத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக ஆறு அதிகாரம் பார்த்தாச்சு இன்னைக்கு பார்க்கக்கூடிய அதிகாரம்ங்கிறது ஏழாவது அதிகாரம் நம்ம ஆர்டர் படியில் பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது அதிகாரம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஆறு அதிகாரம் பார்த்துருக்கோம் அண்ட் திருக்குறளில் என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் அதோட ஒரு பிடிஎஃப்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ அது எல்லாமே திருக்குறள் அப்படிங்கிற பிளேலிஸ்டில் இருக்கும் அந்த பிளேலிஸ்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பார்க்க செக் பண்ணி பாருங்கள் அண்ட் ஃபஸ்ட்டிலேருந்து பார்த்துட்டு வாங்க அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூஷன் வந்து புரியும் இல்லை நீங்கள் இந்த அதிகாரம் மட்டும் பார்க்க போகிறீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொறையுடைமை பொறையுடைமைனா என்னென்னா பிற நமக்கு என்னதான் தீங்கு செஞ்சாலும் துன்பம் தந்தாலும் தீய வார்த்தைகள் பேசினாலும் அதை பொறுத்துக்கிட்டு அமைதியா போறதான் பொறுமையை பற்றி தான் இங்க பேச போறாரு திருவள்ளுவர் சோ பொறையுடைமை அப்படிங்கிறது பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல் தான் பொறையுடைமை ஸோ அதுக்காக மூணு கேட்டகரியா இந்த பத்து பாடலாக மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காரு முதல் நான்கு பாடல்கள் என்ன அப்படின்னா பொறுமையோட சிறப்பு என்ன பொறுமையா இருக்கிறதுனால என்னென்ன சிறப்பு ஏற்படும் அப்படிங்கறத சொல்லிருக்காரு அடுத்த நான்கு பாடல்கள் அப்படி பொறுமையா இருக்கிறவங்களுக்கு என்ன என்ன பலன் இருக்கு பொறுத்துக்கொள்ளுதல் பிறர் செய்யக்கூடிய தீங்கை வந்து பொறுத்து கொள்ளுதல் பற்றி சொல்லியிருப்பாரு அடுத்த இரண்டு பாடல்கள் வந்து இழிவான சொற்களை பேசுபவர்களை எப்படி பொறுத்து கொள்றது ஸோ இந்த மாதிரி மூணு கேட்டகரியா இந்த பாடல்களில் கொடுத்துருப்பாரு ஸோ ஃபர்ஸ்ட் நாலு பாடல்கள் வந்து பொறுமையின் சிறப்பை பற்றி கூறக்கூடியது இது நம்ம சின்ன வயசுலேயே நிறைய நம்மளோட சின்ன வகுப்புகளில் படிச்சிருக்கோம் அதனால இதில் இருக்கக்கூடிய எல்லா பாட்டுமே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பாடல்களாக தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை போலன்னு வந்துட்டாலே அது ஓமை அணி நம்ம அணியெல்லாம் தனியா பார்ப்போம் இருந்தாலும் இதுல நான் உங்களுக்கு சொல்றேன் போல அப்படிங்கிற வேர்டு வந்து வெளிப்படையா வந்துருச்சு அப்படின்னா ஓமை அணி அது மறைமுகமா வந்துச்சு அப்படின்னா உண்மை அணி அப்படின்னு சொல்லுவோம் ஓகேவா சோ இது இருக்கு இந்த ஓமை தான் இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் ஒன்னு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லுவாங்க இது மாதிரி இது இது மாதிரி இது அப்படின்னு நம்ம அணியெல்லாம் தனியா பார்க்கலாம் இதுல பாடல்ல பார்த்தோம்னா அகழ்வார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிலத்தை தோண்டுபவர் இப்ப வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம நிலத்தை தோன்றோம் நிறைய பேர் வந்து அந்த நிலத்துக்கு நிறைய தீங்கு செய்யறோம் நிலத்தை அடிக்கிறோம் குத்துறோம் அந்த மாதிரி எவ்வளவோ செய்யறோம் ஆனா என்னதான் நம்ம நிலத்தை வந்து அப்படி செஞ்சாலும் அந்த நிலம் என்ன செய்யும் நம்ம ஃபைனலா நம்மளை தாங்கி நிக்கது இல்லையா அப்படித்தான் தோ தோண்டுபவரையும் எப்படி நிலம் தாங்கி நிக்குதோ அதுதான் ஃபர்ஸ்ட் லைனுக்குரிய அர்த்தம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தோண்டுபவரையும் தாங்கக்கூடிய நிலம் மாதிரி தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நம்மளை இகழ்வார்ன நம்மளை தப்பா பேசுறவங்க இல்லை இகழ்ந்து பேசுறவங்க நமக்கு துன்பம் தரக்கூடியவங்களை நம்ம எப்படி இருக்கணும் பொறுத்து கொள்ளணும் அதுதான் தலை சிறந்தது தலைனாய் இந்த இடத்துல தலைங்கிறது ஒரு உறுப்பு அப்படிங்கிறதும் வரும் இந்த இடத்துல தலைங்கிறது சிறந்த பண்பு சிறந்தது தலை சிறந்தது அப்படிங்கிற மாதிரியான மீனிங் வருது ஓகேவா ஸோ ஃபர்ஸ்ட் பாடலுக்கு இதான் அர்த்தம் நம் தன்னை தோண்டுபவர்களையும் எப்படி நிலம் தாங்கி நிற்கிதோ அதே மாதிரி தன்னை இகழ்ந்து பேசுபவர்களை இப்ப அகழ்வாரைன்னா தோண்டுபவர் இகழ்வார் அப்படின்னா நம்மளை இகழ்வு இழிவுபடுத்துறவங்க பொறு தலை அப்படிங்கிறது சிறந்த பண்பு இதுல இலக்கண குறிப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க நம்ம அதெல்லாம் தனியா பார்க்கலாம் ஏன்னா இதோட சேர்த்து பார்த்தோம்னா கன்ஃபியூஸ் ஆகும் ஸோ இலக்கண குறிப்பு அணி எல்லாமே தனி வீடியோவாக பார்க்கலாம் இதில் வந்து அதோட அர்த்தம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ரெண்டாவது பாடல் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று ஸோ இதெல்லாம் வாஸ்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும் பொருத்தல் இறப்பினை என்றும் பொருத்தல் அப்படிங்கிறது வந்து இங்கே இறப்பினை அப்படிங்கிறது என்னன்னா பிறர் செய்யக்கூடிய துன்பம் ஓகேவா பிறர் செய்யக்கூடிய துன்பத்தை இல்ல பிறர் பேசக்கூடிய இழிவான சொற்களை நம்ம பொறுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லதுதான் ஆனா அதை விட சிறந்தது எது அதனை மறத்தல் அதனும் நன்று ஃபுல்லாவே மறந்துடணும் அவங்க என்ன பேசுனாங்க அவன் வந்தது அவன் நமக்கு செஞ்ச துன்பம் கேடு எல்லாத்தையுமே மறந்துட்டோம் அப்படின்னா அதை விட சிறந்தது பொறுத்ததை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க சோ பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்ததுதான் ஆனா அதை விட சிறந்தது எது துன்பத்தை மறந்துவிடல் அதுதான் இங்க சொல்றாங்க அப்ப பொறுத்தலுங்கிறது பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை அப்படிங்கிறது அவங்க செய்யக்கூடிய துன்பம் நமக்கு பிறர் செய்யக்கூடிய துன்பம் மரத்தலுங்கிறது விடல் அடுத்த மூன்றாவது பாடல் இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை பொறை இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை பொறை இன்மை அப்படின்னா வறுமை நல்லா வச்சுக்கோங்க இன்மைன்னா வறுமை வன்மை அப்படிங்கிறது வந்து வலிமை ஸோ ரெண்டும் டிஃப்ரென்ஸ் புடிச்சு புரிஞ்சுக்கோங்க ஸோ இன்மைனா வறுமை வன்மைனா வலிமை இப்ப இன்மையுள் இன்மை சோ வறுமையிலேயே பெரிய வறுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விருந்தோரால் நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்து விருந்துக்கு வர்றாங்க இல்ல நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்கள வச்சு உபசரிக்க முடியாத விருந்தோம்பல் பண்ண முடியாத நிலைதான் வறுமையிலேயே மிகப்பெரிய கொடுமையான வறுமை அப்படின்னு சிறு திருவள்ளுவர் சொல்றாரு சோ ஃபர்ஸ்ட் லைன் என்ன இன்மையுள் இன்மை விருந்தோரால் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை நம்மளால வரவேற்க இயல ஏன்னா நம்மளே ஆல்ரெடி வறுமையில இருக்கும் அவங்கள வந்து வரவேற்க முடியல அப்படிங்கிறப்போ அதுதான் வறுமையிலே வறுமை வன்மையில் வன்மை வலிமையிலேயே மிக வலிமை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மடவார் பொறை மடவார் அப்படின்னா அறிவற்றவர்கள் பேசக்கூடிய சொற்கள் அதுவும் இல்லாமல் நமக்கு செய்யக்கூடிய துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல் பொறை அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அதுதான் வலிமையிலேயே சிறந்த வலிமை ஒருத்தன் அடிச்சா நம்ம திருப்பி அடிக்கிறது வலிமை கிடையாது ஒருத்தன் நமக்கு தீங்கு செய்தாலும் நம்மளை தப்பா பேசினாலும் அதை பொறுத்துக்கிட்டு போகிறது தான் வலிமை அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு சப்போ இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மடவார் பொறைக்கு என்ன அர்த்தம்னா வறுமையிலேயே சிறந்த பெரிய வறுமை வந்து விருந்தினரை வரவேற்க முடியாத நிலை அதே மாதிரி வலிமையிலேயே சிறந்த வலிமை நமக்கு தீங்கு செய்தவர்கள் அறிவற்றவர்கள் நிறையுடைமை நீங்காமை வேண்டேன் நிறையுடைமை நீங்காமை வேண்டிய பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறை அப்படிங்கிறது என்னன்னா சிறந்த குணங்கள் நற்குணங்கள் இருக்கக்கூடியது நிறையுடைமை நீங்காமை வேண்டேன் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் நிறையுடைமைனா நல்ல குணங்கள் அது நீங்காமனால் நம்ம விட்டு செல்லாமல் இருக்கணும் வேண்டினு அப்படின்னா செல்லாம இருக்கணும்னா பொறையுடைமை பொறுமையை போற்றி ஒழுகப்படும் பொறுமையை நம்ம எப்போ எப்பப்பெல்லாம் கடைபிடிக்கிறோமோ அப்போ வரைக்கும் நம்ம நம்மளோட நற்குணங்கள் நம்மளை விட்டு போகாது ஸோ நற்குணம் அப்படிங்கிறது இங்கே பொறுமையை தான் சொல்கிறாங்க பொறுமையாக இருந்தோம்னா நம்ம நற்குணம் வந்து நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம் நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் சோப்ப இங்க நிலை அப்படிங்கிறது நற்குணங்கள் இல்லை நல்ல பண்புகள் நீங்காமை வேண்டினா நம்மளை விட்டு நீங்காம இருக்கணும்னா பொறையுடைமை பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும் பொறுமையோட நம்ம இருந்தோம் பொறை பொறுமையை கடைபிடித்தோம்னா அதுதான் வந்து நற்குணங்கள் நம்மளை விட்டு போகாது அதான் நான் சொன்ன மாதிரி குரல்களும் பொறுமையோட சிறப்பை கூறுது அடுத்து ஐந்தாவது பாடல் ஒரு ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து ஒருத்தார் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்மள தண்டிக்கிறவங்க ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து நமக்கு தீங்கு செய்யக்கூடியவங்கள் இப்போ நம்ம இருக்கோம் நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒருத்தவங்க தீங்கு செய்கிறாங்கன்னா என்னால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் நான் அவங்கள தண்டிச்சிடுறேன் திருப்பி நான் ஏதாவது அவங்களுக்கு தீங்கு செஞ்சுட்டேன் அப்படின்னா என்னை வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க ஸோ ஒருவர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்ளாமல் திருப்பி தண்டனை செய்யக்கூடியவங்க தண்டிக்கக்கூடியவங்களை சான்றோர்கள் மதிக்க மாட்டாங்க அதான் ஒன்றாக வையாரே வைப்பர் ஒரு பொருட்டாகவே ஒன்றாகனா ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க வையாரே வைப்பர் மதிப்பெண்ணா மதிக்க மாட்டாங்க பொறுத்தாரை பொன் பொதிந்து யார் அவங்க வந்து மதிப்பாங்க பொண்ணை பொன் பொன் பொருள் மாதிரி மதித்து மனதுக்குள்ளே வச்சிருப்பாங்க அப்படின்னா பொறுத்து கொள்பவர்களை பொறுத்தாரைனா இங்க பொறுத்து கொள்பவர்களை பொன் போல் அப்படின்னா என்ன அர்த்தம் பொன் எந்த அளவுக்கு விலை உயர்ந்ததோ அந்த மாதிரி ஒரு பொருள் மாதிரி மதித்து வச்சிருப்பாங்க பொதிந்து அப்படின்னா மனதுக்குள் மதித்து வைத்தல் ஓகேவா இதுதான் வந்து இந்த ஒருத்தாரை ஒன்றாக வையாறே வைப்பர் பொன்போர் புதிந்து அப்ப வந்து பொறுத்தாறை சான்றோர்கள் வந்து பொறுத்து கொள்பவர்களை வந்து எப்படி மதிப்பாங்க அப்படின்னா பொன்போல் மதிப்பாங்க அடுத்த பாடல் ஆறாவது பாடல் வந்து ஒருத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொருத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தார்னா நம்ம மேலயே பார்த்தோம் தண்டிக்கிறவர் ஒருத்தாருனா என்ன அர்த்தம் தண்டிக்கணும் சோ நமக்கு தீங்கு செய்பவர்களை நம்ம பொறுத்து கொள்ளாம தண்டிக்கிறோம் இல்லையா அவங்களுக்கு திருப்பி தண்டனை செய்ய தண்டனை கொடுக்குறவங்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் ஒரு நாளை இன்பம் ஆனால் அதை பொறுத்து கொள்பவர்களுக்கு பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவரோட புகழ் வந்து நிலச்சி நிற்கும் பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா என்ன அர்த்தம் உலகம் உள்ள வரை புகழ் தான் அப்படிங்கிறதான் இந்த குரல் சொல்லுது ஸோ ஒருத்தாரை ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் அதுக்கான அர்த்தம் இதுதான் அடுத்து ஏழாவது குரல் சோ ஏழாவது குரல்ல பார்த்தோம்னா திறனல்ல தற்பிர செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல தற்பிர செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று சோ ஒருத்தவங்க நமக்கு துன்பம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா செய்யத்தகாத ஒரு துன்ப செய்யல பிறர் நமக்கு செய்யறாங்க அப்படின்னா அந்த துன்பத்துக்கு நம்ம வருந்தி நம்ம திருப்பி வந்து அவங்கள பழிவாங்க கூடாது அது வந்து அறநல்லாத செயல் ஓகேவா அறத்துக்கு மாறா நம்ம திருப்பி எதுவும் அவங்களுக்கு செய்யக்கூடாது அதுதான் இந்த குறளோட அர்த்தம் திறனல்ல தற்பிர செய்யணும் அவங்க நமக்கு ஒரு செஞ்சாலும் செஞ்சாலும் நமக்கு மனம் தகாத துன்பத்துக்கு தீங்கும் அறநல்ல செய்யாமை நின்று அறநல்லாத காரியங்களை நம்ம திருப்பி அவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படி இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கறத இந்த குரலோட அர்த்தம் அடுத்து எட்டாவது குரல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வெிரல் மிகுதியான்னா என்ன அர்த்தம்னா நல்ல காசு பணம் இல்ல அந்த மாதிரி நல்ல வெல்விஷ்டா இருப்பாங்க இல்லையா செருக்குன்னு சொல்லுவாங்க பண செருக்கால சில பேர் தப்பு செய்வாங்க நமக்கு தீமை செய்வாங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை அப்படி செருக்கால நமக்கு தீமை யாராவது ஒருத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா அப்படி செஞ்சவங்களை கூட தாம்தம் தகுதியான் வென்று விடல் அவங்கள நம்ம பொறுமையாலதான் வெற்றி கொள்ள வேண்டும் செருக்கால ஒருத்தவங்க நமக்கு தீமை செஞ்சாலும் அவங்கள நம்ம பொறுமையால அப்ப இங்க தகுதி அப்படிங்கிறது எதை சொல்றாங்க தகுதியான்கிறது வந்து பொறுமையே சொல்றாங்க ஓகேவா மிகுதியான் அப்படிங்கிறது செருக்கால ஒருவர் செய்யக்கூடிய செயல் ஓகேவா சோ அதுதான் இதுக்குரிய அர்த்தம் செருக்கால ஒருத்தர் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம என்ன பண்ணணும் பொறுமையா இருந்து அதை பொறுத்து கொள்ளணும் அதுதான் அர்த்தம் இந்த நான்கு பாடல்களும் வந்து தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகிறது அடுத்த குரல் வந்து ஒன்பதாவது குரல் துறந்தாரின் தூய்மை உடையா உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நூற்கிருப்பவர் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நூற்கிருப்பவர் துறந்தார் அப்படின்னா எல்லாத்தையும் துறந்து வாழக்கூடிய துறவி துறவியோட தூய்மையை வந்து எப்ப அடைய முடியும் துறவி மாதிரி மேலானவர்களா எப்ப இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறந்தார்வாய் இன்னாச்சொல் நூற்கிற்பவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்து பேசக்கூடியவங்க ஓகேவா தப்பு தப்பா பேசுவாங்க இல்லையா தீய சொற்களை பேசிக்கொள்ளும் அவங்களை வந்து அவங்க அந்த இறந்தார்வாய் இன்னா சொல் அவங்க பேசக்கூடிய அந்த தீய சொற்களை வந்து நோர்க்கிற்பவர் அந்த நோர்க்கிற்பவர் அப்படின்னா பொறுத்து கொள்பவர் அப்ப இங்க நோர்க்கிற்பவர் அப்படிங்கிறது பொறுப்பவர் சொல்லுது ஏற்கனவே பார்த்தோம் ஆஹ் தகுதியான் அப்படிங்கிறது பொறுமை அப்படின்னு பார்த்தோம் அதை பொறுத்து கொள்பவருக்கு இன்னொரு அர்த்தம் என்னது நோக்கிற்பவர் அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஓகேவா சோ வரம்பு கடந்து பேசுவரோட தீய சொற்களை நம்ம பொறுத்து கொள்பவரே துறவியிலும் மேலானவர் அதுதான் இங்கே இதுக்குரிய அர்த்தம் துறந்தான்னா பச்சற்ற துறவி அடுத்து இருக்கக்கூடிய என்ன உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் சொல் நோற்பார் நோற்பாரின் பின் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் இதுக்கு என்ன அர்த்தம்னா உண்ணாது நோற்பார் வந்து சாப்பிடாம நோன்பு இருப்பாங்க அப்படி சாப்பிடாம நோன்பு இருக்கக்கூடிய பெரியவர்களை விட பிறர் சொல்லும் இன்னா சொல் பிறர் நம்மளை பத்தி தப்பா பேச தீய சொற்களை பேசுறாங்க இல்லையா அவங்கள பொறுத்து கொள்பவர் நோற்பாரின் பின் பொறுத்து கொள்பவரை விட பொறுத்து கொள்பவர் தான் வந்து மேலானவர் யாரை விட அப்படின்னா உண்ணாவது நோன்பு இருக்கக்கூடிய பெரியவர்களை விட மேலானவர் வந்து மற்றவங்க பேசக்கூடிய தீய சொற்களை பொறுத்துக்கொள்பவர் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் என்ன சொல்னா தீய சொற்கள் ஓகேவா சோ அவங்களை விட பெரியவர் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு குரலும் வந்து இழிவு சொற்களை பேசுபவர்களை எப்படி நம்ம பொறுத்து கொள்றது அப்படிங்கிறத இந்த குரல்ல சொல்லியிருப்பாங்க அவ்வளவுதான் மொத்தம் பத்து குறள்கள் பார்த்தாச்சு அண்ட் இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு திருக்குறள் இது எல்லாமே நம்மளோட சேனல்ல படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம் இல்லைன்னா நம்ம முன்னாடி போட்ட வீடியோஸை பார்த்தீங்கனாலே எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுத்தாச்சு இப்ப இதுல புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாதிரி வினாக்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பாருங்க இகழ்வார் பொருத்தல் தலை நான் சொன்னேன் தலைங்கிறது உறுப்பும் இருக்கு தலை சிறந்த பண்பும் அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த தலை வரும் இங்க ஒருத்தாருக்கு ஒரு நாளை துன்பம் இன்பம் ஒருத்தார் அப்படின்னா தீங்கு செய்பவர் ஓகேவா சோ இந்த ரூ வரும் இதுல ஒரு நாள் அப்படிங்கிறது ஒருங்கிறது ஒன்ன குடிக்கிறது ஒரு இந்த ரூ வரும் இப்ப பொறுத்துக அறம் பொருள் இன்பம் இந்த மூன்று அதிகாரத்திலையும் எத்தனை அதிகாரம் இருக்கு மூன்று பால்களையும் எத்தனை அதிகாரம் இருக்கு சோ அறத்துக்கு வந்து முப்பத்தி எட்டு பொருளுக்கு வந்து எழுபது இருபத்தி ஐந்து அடுத்து எதுகை சொற்கள் எதுகை சொற்கள்னா இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறதா எதுகை சொற்கள் மிகுதி தகுதி அந்த மாதிரி இப்ப இதுல பார்த்தோம்னா மிகுதியான் தகுதியான் மூனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்னா இருக்கணும் அடுத்ததுல பார்த்தோம்னா அகழ்வாரை இகழ்வார் கா காங்கிறது இரண்டாவது எழுத்து ஒன்னா வந்திருக்கு அதனால அடுத்து மாறியுள்ள சீர்களை முறைப்படுதுக இறப்பினை என்றும் பொருத்தல் அதனினும் நன்று மறத்தல் அதனை இது வந்து என்னா பொருத்தல் இறப்பினை என்றும் அதனினும் மறத்தல் சாரி இங்கே வரும் அதனை அதனினும் அதனை மறத்தல் நன்று அப்ப பொருத்தல் இறப்பினை என்றும் அதனினும் அதனை மறத்தல் நன்று okay வா அப்ப இந்த இந்த மாதிரி மாறி வந்திருக்கு இதுல பாருங்க பொருள் வேறுபாடு பொருத்தல் பொருத்தல் பொருத்தல்னா இங்க பொறுமையை குறிக்குது இந்த பொருத்தல் வந்து சேர்த்து வைக்கிறது பொருத்துகன்னு சொல்றோம் அந்த மாதிரி இரத்தல் அப்படிங்கிறது இறந்து போறதை குறிக்குது இங்க இரத்தல்னா யாசகம் கேட்கறது அந்த இந்த நிலைக்கு வந்து வரிசை இல்லைன்னா கூட்டம் அப்படிங்கிற பொருள் இருக்கு அடுத்து வன்மை இந்த வன்மைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்ப்போம் இந்த வன்மைனா கொடுமை வன்கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இந்த வன்மைக்கு வந்து வளம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு இந்த வன்மைன்னா கொடுமை இல்லைன்னா வலிமை அந்த மாதிரியான பொருள் இருக்கு சோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க நிறை நிறைனா தான் சொன்ன பொருளோட வெயிட்டை சொல்றது அதே மாதிரி தலை அப்படிங்கிறது உடல் உறுப்பையும் சொல்லலாம் தலை சிறந்தது அப்படிங்கிறது சொல்லலாம் இங்க வந்து குருவினாக்கள் மட்டும் பார்க்கலாம் தலை சிறந்த பண்பு எது ஃபர்ஸ்ட் குரல் சொல்லியிருப்பாங்களே அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அங்கே இகழ்வார் பொருத்தல் தலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சோ அதான் எப்படி தோண்டுபவர்களையும் தாங்கக்கூடிய நிலம் மாதிரி அதை நமக்கு தீங்கு செய்பவர்களும் பொறுத்து கொள்றது தான் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லிருப்பாங்க அடுத்து பொறுத்தாரை போற்றுதல் எங்கனம் பொறுத்து கொள்பவரை வந்து எப்படி போற்றணும் அப்படிங்கிற எ எப்படி போற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸோ பொண்ணை விட மேலானவர்களாக மதித்து போற்றணும் அப்படிங்கிறது சோ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க போற்றி காக்க வேண்டியது போற்றி காக்க வேண்டியது பொன் மாதிரி போற்றி காக்க வேண்டியது பொறுத்துக்கொள்பவர்களை அடுத்து துறவியரின் மேலானவர் ஸோ துறவியரிலும் மேலானவர் யார் அப்படின்னா பிற செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்பவர்கள் தான் துறவியரிலும் மேலானவர் ஸோ இதெல்லாம் தான் புக் பேக் பின்னாடி இருக்கக்கூடிய கொஷின் ஸோ பொறையுடைமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அதிகாரம்னு சொல்லலாம் ஏன்னா நம்ம நிறைய அதை பற்றி படிச்சிருக்கோம் ஸோ அதனால ஏழாவது அதிகாரத்தை வந்து நல்லா படிங்க இதே மாதிரி நாளைக்கு நான் எட்டாவது அதிகாரம் உங்களை பாக்குறேன் சோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க நன்றி